அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகி அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் ஆயிரத்து இருநூற்று நான்கு. தலைப்பு அல்லாஹுவின் அருளும் அன்பும், தொடர் பதிமூன்று. பண்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதர்களாகிய நாம் அவசரக்காரர்களாகவே படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சில சமயங்களில் நன்மைக்காக நாம் படைத்தவனிடம் பிரார்த்திக்கும் போது அது நன்மையாக அமைகிறது. சில சமயம் அவசர கதியாக நமக்கு என்ன தீமைகள் வரும் என்று தெரியாமல் கெடுதிக்காகவும் பிரார்த்திக்கக்கூடிய நிலைகளும் இருக்கின்றன என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். சகலமும் அறிந்தவன் அவனாக இருக்கின்றான். ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த சமயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷிகளுக்கு நிறைய சலுகைகளை, உரிமைகளை வழங்கி ரொம்பவும் அவர்களிடத்தில் தாழ்ந்து போய் அந்த ஒப்பந்தத்தை செய்து கொண்டு செய்து கொண்டார்கள் என்று நபித்தோழர்கள் எல்லாம் கவலைப்பட்டார்கள், அவமானப்பட்டார்கள், இழிநிலை ஏற்பட்டு விட்டது என்று கருதினார்கள். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை இவர்கள் கவலையாக விட்டு கொடுத்து அந்த ஒப்பந்தத்தை செய்துவிட்டோம், நாம் அதிலே அவமானப்படுத்தப்பட்டு விட்டோம் என்று அவர்கள் நினைத்ததை அல்லாஹ் வெற்றி என்று சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா வழிபாட்டை நிறைவேற்ற முடியாமல் போனதால் ஹுதைபியா என்னும் இடத்திலேயே பலிப்பிராணியை அறுத்துவிட்டு அங்கிருந்து மதினா நோக்கி திரும்பி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நபி தோழர்களை கவலையும் சோகமும் தழுவி இருந்தன. இந்நிலையில்தான் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தின் ஒன்று முதல் ஐந்து வசனங்களை அருளினான். நபியே, உமக்கு தெளிவானதொரு வெற்றியை நாம் அளித்தோம் என்று எதை தோல்வியாக அவமானமாக கருதினார்களோ அதையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றி என்று சொல்கிறான். ஏன் இதை வெற்றி என்று சொல்கிறான் என்று சொன்னால், குறைஷிகளுடைய எதிர்ப்புகள் கடுமையாகி அவர்கள் அடிக்கடி போருக்கு வந்து கொண்டிருந்த அந்த நிலையை மாற்ற வேண்டும், இஸ்லாத்தை மற்ற பகுதிகளுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும், இஸ்லாமிய பிரச்சாரத்தை முடுக்கிவிட வேண்டும் என்பதற்காகவே பல விஷயங்களில் விட்டு கொடுத்த இந்த ஹுதைபியா உடன்படிக்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். அதைத்தான் அல்லாஹுவும் இவ்வாறு கூறுகின்றான். இன்னா ஃபதஹனா லக ஃபத்ஹம் முபீனா, லியக்ஃபிர லக்கல்லாஹு மா கத்தம மின் தம்பிக வமா தஅக்கர வயுத்திம்ம நிஅமத்தஹு அலைக வயஹ்தியக சிராத்தன் முஸ்தகீமா வயன்சுரக அல்லாஹு நஸ்ரன் அஸீஸா. ஹுவ அல்லதி அன்ஸல ஸகீனத ஃபீ குலூபில் முஃமினீன லியஸ்தாது ஈமானம் மஅ ஈமானிஹிம் வலில்லாஹி ஜுனூது ஸமாவாதி வல் அர்த் வகான அல்லாஹு அலீமன் ஹகீமா. இறைத்தூதரே, நிச்சயமாக நாம் உமக்கு ஒரு தெளிவான வெற்றியாக வெற்றி அளித்தோம். உமக்காக உம்முடைய முந்திய தவறுகளையும் பிந்தியவற்றையும் அல்லாஹ் மன்னித்து, முன்பின் பாவங்களை மன்னித்து உமக்காக தனது அருட்கொடையையும் பூர்த்தி செய்து உம்மை நேரான வழியில் நடத்துவதற்காகவும், மேலும் அல்லாஹ் ஒரு வலிமை மிக்க உதவியை உதவியாக உமக்கு உதவி செய்வதற்காகவும் தெளிவான இவற்றி தெளிவான இவ்வெற்றியை அவன் அளித்தான். நம்பிக்கையாளர்களின் இதயங்களில் அவர்களுடைய நம்பிக்கையுடன் மேலும் நம்பிக்கையை அதிகரித்துக் கொள்வதற்காக அவன்தான் அமைதியை இறக்கி வைத்தான். அன்றியும் வானங்களிலும் பூமியிலும் உள்ள படைகள் எல்லாம் அல்லாஹுக்கே சொந்தம். மேலும் அல்லாஹ் நன்கறிந்தவன், ஞானமிக்கோன். நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் நம்பிக்கை கொண்ட பெண்களையும் சொர்க்கங்களில் பிரவேசிக்கச் செய்வதற்காக இவ்வாறு அருளினான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் அவற்றில் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். அவர்களின் பாவங்களையும் அவர்களை விட்டு நீக்கிவிடுவான். இதுவே அல்லாஹ்விடத்தில் மகத்தான வெற்றியாகும் என்று வெற்றிக்குரிய ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்து சொன்னபோது நபித்தோழர்களெல்லாம் அகமகிழ்ந்தார்கள், சந்தோஷம் அடைந்தார்கள், கவலையை விட்டு ஒழித்தார்கள். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மை படைத்தவன் சகலமும் அறிந்தவன். நமக்கு ஒன்று மோசமானதாக தெரியக்கூடிய நிலையிலே அதிலே அல்லாஹ் ஒரு நன்மையை வைத்திருப்பான். நமக்கு மிகவும் நல்லதாக தெரியக்கூடிய ஒன்றிலே அல்லாஹ் கெடுதியை வைத்திருப்பான். ஆகவே அல்லாஹுடைய அருளுக்குரியவர்களாக நாம் வாழும் காலமெல்லாம் நமக்கு ஏற்படும் துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாம் மழை போல வந்தாலும் அது பனி போல நீங்கிவிடக்கூடிய விதத்திலே அல்லாஹுடைய அருட்கொடை நம்மை சூழ்ந்திருக்கும், வியாபித்திருக்கும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.